சகல கட்சிகளும் ஒருமித்து தீர்மானிக்க வேண்டும். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் எதிரணியிடம் தெரிவிப்பு என்பதாக அது தொடர்பான தகவல் ஒன்று வெளியாகியிருப்பதை நாங்கள் காணலாம். மாகாண சபை தேர்தலை ஜனநாயக ரீதியில் விரைவாக நடத்துமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்திருக்கின்ற இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தேர்தலை நடத்த சகல அரசியல் கட்சிகளும் ஒருமித்து தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பதான வலியுறுத்தலை முன்வைத்திருக்கின்றார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று முன்தினம் புதன்கிழமை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, பாராளுமன்ற உறுப்பினரான காவிந்த ஜயவர்தன, அர்ச்சுன ராஜகருணா, தயாசிறி ஜெயசேகர ஜெயசேகர மற்றும் நலிந்த பண்டார ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில்தான் இவ்வகையான ஒரு முக்கியமான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இலங்கையினுடைய சமகால அரசியல் நிலவரங்கள் மற்றும் உள்நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்திய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் இதன் பொழுது அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உயர்ஸ்தானிகளுக்கும் இடையிலான இந்த சந்திப்பின் பொழுது பரந்தளவிலான பன்முக அடிப்படையிலான இலங்கை இந்திய உறவுகள் மற்றும் நாட்டின் அபிவிருத்தி பணிகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களையும் அந்த பத்திரிகை வெளியிட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.